எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் Vande Mataram பாடலை பாடுவது கட்டாயமாகும் என்று முதல்வர் Yogi ஆதித்யநாத் அறிவித்துள்ளார். கோரக்பூரில் நடந்த ஏக்தா யாத்திரை நிகழ்ச்சியில் பேசிய அவர், Vande Mataram பாடலின் 150ஆம் ஆண்டு கொண்டாட்டம் தேசத்தின் மீது பெருமை மற்றும் மரியாதை உணர்வை ஊற்றுகிறது. தேசிய பாடலான வந்தே மாதரத்திற்கு ஒவ்வொரு குடிமகனும் மரியாதை செலுத்த வேண்டும். அதை பள்ளிகளில் கட்டாயமாக பாடுவதை உறுதி செய்வோம் என்றார். வங்க கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி 1875 நவம்பர் 7 அன்று எழுதிய Vande Mataram பாடலுக்கு ரவீந்திரநாத் தாகூர் இசையமைத்தார். பாரத அன்னையே உனக்கு தலை வணங்குகிறேன் என்ற உணர்வை வெளிப்படுத்தும் இந்த பாடல் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஊக்கமாக இருந்தது. 1950 ஜனவரி 24 அன்று இது தேசிய பாடலாக அறிவிக்கப்பட்டது. மேலும் வந்தே மாதரத்தின் 150ஆம் ஆண்டு விழா டெல்லியில் நவம்பர் 7 அன்று நடைபெற்றது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயத்தை வெளியிட்டார். Vande Mataram வெறும் பாடல் அல்ல, இது தேசத்தின் சக்தி, கனவு, தீர்மானம். சுதந்திர போராட்ட வீரர்கள் தூக்கு கயிற்றில் நின்றபோதும் இதையே பாடினர். இது இந்திய ஒற்றுமையின் அடையாளம் என்று பிரதமர்.